எடப்பாடியை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க பத்து நாட்களில் முயற்சி எடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கெடு விதித்திருந்தார். கடந்த சில மாதங்களாக அதிமுக தலைமை மீது அதிருப்தியில் இருந்த செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு கட்சி உடைந்துவிடக் கூடாது என்பதற்காக அனைவரும் இணைந்து அன்றைய பொதுச் செயலாளராக சசிகலாவை ஒருமனதாக நியமித்தோம். அதற்கு பிறகு யார் முதல்வர் என்ற நிலை வந்தபோது முதல்வராக பழனிசாமியை சசிகலா முன்மொழிந்தார். அந்த நேரத்தில் எனக்கு இரண்டு வாய்ப்புகள் கிடைத்தன. அதிமுக உடைந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் அதை மறுத்துவிட்டேன். அதிமுகவுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன். பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைந்த பிறகு நடந்த பல தேர்தல்களில் கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டது. அதன் பிறகு முன்னாள் அமைச்சர்கள் Natham Viswanathan, S P Velumani, Thangamani, Anbazhagan, C V Shanmugam இவர்களோடு நானும் கட்சியின் பொதுச் செயலாளரான பழனிசாமியை சந்தித்தேன். அப்போது கட்சி தொய்வடைந்துள்ளது. தேர்தல் களத்தில் நாம் எவ்வளவு வியூகம் வகுத்தாலும் வெற்றி பெற இயலவில்லை. எனவே கட்சியில் இருந்து வெளியே சென்றவர்களை இணைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தோம். ஆனால் எங்கள் கருத்துக்களை ஏற்கும் மனநிலையில் அவர் இல்லை. நம்மை விட்டு வெளியே சென்றவர்களை மறப்போம், மன்னிப்போம் என்ற எண்ணத்துடன் அரவணைத்தால் தான் தேர்தல் களத்தில் வெற்றி பெற முடியும். இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் கற்றுத்தந்த பாடம். அதிமுகவில் முக்கிய பொறுப்பில் இருந்துவிட்டு வெளியே சென்றவர்கள் தற்போது எந்த நிபந்தனையும் இல்லாமல் இணைய தயாராக உள்ளனர். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு வெளியே சென்றவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். யார் யாரை இணைக்க வேண்டும் என்பதை பொதுச் செயலாளர் முடிவு செய்யலாம். மேலும் இதற்கான முயற்சியை பத்து நாளில் எடுக்க வேண்டும். கட்சி தலைமை இதை செய்யாவிட்டால் இந்த மனநிலையில் உள்ள அனைவரும் ஒருங்கிணைந்து அதற்கான பணிகளை மேற்கொள்வோம் என பேசியிருந்தார். செங்கோட்டையன் அவர்கள் பேசியதில் என்ன தவறு உள்ளது? கள யதார்த்த அரசியலையும் அதிமுக தொண்டர்களின் மனதில் உள்ளதையும் தான் செங்கோட்டையன் பேசியிருக்கிறார். ஆனால் எடப்பாடி அவர்களோ ஒற்றுமையை வலியுறுத்தி தொடர் தோல்வியை தவிர்த்து வெற்றி பெற வழி சொன்ன செங்கோட்டையன் அவர்களை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார். எந்த செயல் சர்வாதிகாரத்தின் உச்சநிலை இது? ஒற்றுமைக்காக குரல் கொடுப்பவர்களை எடப்பாடி தொடர்ந்து நீக்கி வருகிறார். இது தொண்டர்களால் உருவான இயக்கத்திற்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் பிரிந்திருக்கின்ற அதிமுக சக்திகள் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்போதுதான் வெல்ல முடியும். இது எடப்பாடிக்கும் தெரிந்த ஒன்றுதான். இதனை தெரிந்தும் ஒன்றிணைய எடப்பாடி மறுப்பது ஏன்? ஒருவேளை திமுக வெற்றி பெற வைக்கத்தான் எடப்பாடி செயல்படுகிறாரோ? எடப்பாடி தன் சுயநலத்தால் மாபெரும் மக்கள் இயக்கத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்த எடப்பாடியை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். ஒன்றிணைந்தால் மட்டுமே கழகத்தை காப்பாற்ற முடியும். எனவே தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கழகத்தை மீட்போம்.